என் செல்ல குழந்தையே, நீ இந்த வராகியின் இடத்தில் கேட்ட மங்கள செய்தியோடு உன் இல்லம் தேடி வந்து விட்டேன். என் குழந்தையே, நீ தாமதிக்காமல் கேட்டுவிட்டால் இன்னும் இரண்டு மணி நேரத்திற்குள் நீ கேட்ட அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்துவிடும். என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் சரி, இந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை அடைந்து விட வேண்டும் என்ற இலக்கை நோக்கி யார் ஒருவர் பயணித்து கொண்டிருக்கின்றார்களோ அவருடைய வார்த்தைகளுக்கு தெய்வம் எளிதாக செவி சாய்த்துவிடும். ஏன் தெரியுமா? தன்னுடைய எண்ணங்களில் எந்த ஒரு மாற்றங்களும் இல்லாமல் தாம் நினைத்த விஷயங்களை அடைந்தே தீருவேன் என்கின்ற எண்ணம் உள்ளவர்கள் மட்டும்தான் தெய்வத்தினுடைய அன்பை உரியவர்கள். அவர்கள் தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கையும் வாழ்க்கையில் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். தன்னால் ஆன முயற்சிகளையும் செய்ய வேண்டும், நாம் நினைத்ததை அடைய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தான் அவர்களின் வாழ்க்கை பயணம் முழுமையாக இருந்து கொண்டிருக்கும். இந்த நேரத்தில் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இப்போது சில நேரங்களில் நமக்கு நல்லது நடந்து விடாதா, நாம் இத்தனை முயற்சிகளையும் செய்தோமே என்பது போன்ற எண்ணம் உனக்குள் வர ஆரம்பித்து விட்டது. நாம் நினைத்தது எதுவும் நடக்காத போது சில நேரம் தனக்குள்ளே நம்பிக்கை இல்லாமல் என் பிள்ளை போடி போய்விடுகின்றது. தாம் ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கிடைத்து விடவில்லையே என்கின்ற மன வருத்தத்தில் என் பிள்ளை சில நேரங்களில் தனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையும் நீ குறைத்து விடுகின்றாய். ஆனால் இந்த நேரத்தில் என் குழந்தை தெளிவுபடுத்த வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் அது நமக்கு ஒரு ஒரு நாள் கிடைக்கும், நாம் நிச்சயமாக அதற்கு தகுதியானவள் தான் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த எண்ணம் இருக்கும் வரை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் யாராலும் உன்னை அசைத்து பார்க்க முடியாது. நீ ஆசைப்பட்ட அத்தனை சந்தோஷங்களும் உன்னை வந்து சேராமல் வேறெங்கும் போய்விடாது. என் பிள்ளைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் இருக்கின்றது. அதற்கான வாழ்க்கை நாம் விட்டு விலகிவிட முடியுமா? இந்த வாழ்க்கை சரியான நேரத்தில் நமக்கு கொடுக்கக்கூடியதை சரியான நேரத்தில் கொடுத்து விடதான் செய்கின்றது. அந்த நேரத்தில் அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்துவிட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களையும் உன்னை தொடர்ந்து வந்து கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள் மனதிற்குள் வருகிறது என்றால் நிலையான எண்ணம் இல்லை என்றுதான் அர்த்தம். அம்மா சொன்னது போல யார் ஒருவருக்கு மனதில் நிலையான எண்ணங்கள் இருக்கின்றதோ அவர்களை நினைத்து எல்லாம் என் பிள்ளை சர்வ நிச்சயமாக நடக்கும். தெய்வத்தை வெகு விரைவாக தான் அருகில் வந்து விட்டார்கள். இந்த எண்ணங்களோடு யார் இந்த வாழ்க்கையில் தமக்கான விஷயங்களை பெற முடியும் என்று முயற்சி செய்கின்றார்களோ அவர்களோடு இந்த வராகி என்றுமே உன்னோடு இருப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இனிமேலாவது நடக்கப் போகின்ற விஷயத்தை பற்றி யோசிக்கலாம் என்று உன் வாழ்க்கையில் உனக்கு எதுவும் கிடைக்கவில்லையே என்று சொல்லி நீ வருத்தாமல் தாயின் அன்போடு இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற விஷயங்களும் உனக்கு கிடைக்கும் என்று நீ நம்ப வேண்டும். இந்த நாள் உன் வாழ்க்கையில் இந்த வராகி உன் இல்லத்திற்குள் வந்துவிட்ட நாள் என்பதை மறந்து விடாதே. அம்மா உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கான அத்தனை சந்தோஷங்களையும் மீட்டு கொடுப்பாள் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல சந்தர்ப்பங்கள் உன்னை வாழ வைக்கும், நல்ல வாய்ப்புகள் உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையில் எல்லாம் என் பிள்ளை தனக்குரிய நிலையை மோசமாக்கி விட்டது என்று நினைத்தாயோ அந்த சூழ்நிலையில் இருந்துதான் உன்னை காத்திடுவேன். அம்மா உன்னை நிச்சயமாக இந்த நிலையிலிருந்து காப்பாற்றிக் கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட எண்ணங்களும் இந்த வாழ்க்கையில் ஒரு நாள் நிச்சயம் மாறும். நிலையாக எதுவுமே இருப்பது இல்லை என்று அந்த விஷயத்தில் நிலையானதாக உன்னை நீ மனநிலையை மாற்றுகின்றாயோ அந்த விஷயம் உனக்கான சந்தர்ப்பங்களும் நீ விரும்பிய விஷயங்களும் உன்னை வந்து சேரும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய உணர்வுகள் நன்கு நான் உணர்ந்தவள். இந்த வராகி உன்னுடைய உணர்வுகளை நான் தெளிவாக புரிந்து கொண்டதனால்தான் இத்தனை நாளும் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் உன்னுடைய எண்ணங்களில் தவறு இல்லை. யார் வாழ்க்கையில் அழிக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் சிந்தனையும் இல்லை. என்ன நடந்தாலும் சரி, நாம் வாழ்க்கையில் நமக்கானதாக மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த எண்ணத்தோடு உன் வாழ்க்கையை நான் உனக்காக மீட்டெடுக்க கொடுக்கின்றேன். எல்லாவற்றையும் நான் உன்னுடைய நிலையிலிருந்து உனக்கானதாக சரி செய்து எல்லாவற்றையும் நான் பொறுப்பு என்பதையும் மாற்றங்களையும் திருப்பங்களையும் நடத்தி உன் மனநிலையை நான் என் வசமாக்கிறேன். எல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கு நிலையானதாக மாறப்போகிற காலகட்டம் வந்துவிட்டது. இனி எதை நினைத்து என் பிள்ளை வருந்தாதே. இந்த வாழ்க்கையில் எதை நினைத்தும் என் பிள்ளை வேதனைப்படாதே. இந்த சூழ்நிலைகள் இனியும் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கும். இந்த சூழ்நிலையிலால் நீ மனமுடைந்து நிற்கின்றாய். உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கும். இதுதான் இனி நம்மை வாழ வைப்பதற்கு கிடைத்திருக்கின்ற ஒரே ஒரு விஷயம் என்பதையும் நீ உணர்ந்தால் போதும்.
என் பிள்ளையின் மனதில் கொண்ட எண்ணங்களும் நீ ஆசைப்பட்ட விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கு நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. சந்தோஷமோ தேவையில்லாத குழப்பமோ உனக்கு வேண்டாம். பல கஷ்டங்களை பார்த்தாய் அல்லவா? அதிலிருந்து நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் எல்லாம் என்னவென்பதையும் இனிமேலாவது நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல வாழ பழகிவிடு. எல்லா சூழ்நிலைகளையும் இந்த தாயின் அரவணைப்போடுதான் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. நீயும் உன் மனதிற்குள் நல்ல எண்ணங்களோடுதான் ஒவ்வொரு முயற்சியும் செய்கின்றாய். ஆனால் வெற்றி மட்டும்தான் கிடைக்கவில்லை. இதுதானே என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற வேதனை. இந்த வேதனைகள் எல்லாம் நீங்கி நல்ல நாள் இப்படியே இருக்காது என்று என்னாலும் எல்லா விஷயங்களிலும் உன் வாழ்க்கையிலும் மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் உன்னை இனிமேல் நல்ல நிலைக்கு அழைத்து செல்ல போகின்றது. உன்னுடைய பொறுமைக்கும் உன்னுடைய காத்திருப்புக்கும் பலன் கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையிலிருந்து விலகி செல்ல நினைத்திருக்கின்றாய். ஆனாலும் ஏதோ ஒரு நம்பிக்கை மீண்டும் உன்னை இந்த வாழ்க்கைக்குள் கொண்டு வந்ததல்லவா? அந்த நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற மீதி காலமும் என் பிள்ளை கொண்டு செல்ல வேண்டும். சந்தோஷம் உன்னை தொடர்ந்து வர வேண்டும். உனக்கு நான் இருக்கும் வரை எந்த கஷ்டங்களும் வராது. நீ எதிர்ப நீ எதிர்பார்த்த மங்கள நிகழ்வொன்று நடக்கப் போகின்றது. சந்தோஷம் என்றால் என்னவென்று வாழ்க்கையில் நீ உணரக்கூடிய த தருணக்கட்டம் வந்து விட்டது. இனிமேலாவது உன் வாழ்க்கையில் நீ எதை நினைத்தையும் உன்னால் அடைய முடியும் என்ற நம்பிக்கையோடு நீ இருந்து விட்டாலே போதும். எல்லா விதமான பிரச்சனைகளும் தானாகவே உனக்கு நீங்கிவிடும். நீ ஆசைப்பட்ட அனைத்தும் உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும் என்று என் பிள்ளைக்கு இந்த தாயின் அரவணைப்பு எப்போதும் இருக்கும் என்பது தெளிவாக புரிந்துவிடும். நல்ல நேரத்தில் நல்ல மாற்றங்கள் சந்தித்து வராகியினுடைய அன்பினை உணர்ந்து கொள்வாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நமக்கு என்னெல்லாம் செய்து கொடுத்திருக்கின்றார் என்பதை புரிந்து கொண்டாலே உன்னுடைய வெற்றி உனக்கு உறுதியாவது நிச்சயம். இத்தனை காலமும் பொறுத்திருந்தாய் அல்லவா? இந்த காலகட்டத்தில் உனக்கு வந்த சோதனைகளை கூட நீ எதிர்கொள்ள முடியாமல் நின்றிருப்பாய். ஆனால் உன் வராகி என்னை கண்ட பிறகு உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட எல்லா சோதனைகளுமே உன்னால் நிச்சயமாக தெளிவாக கடந்து வர முடிந்தது என்பது உண்மை. உனக்குள் என்னை நினைத்து தைரியம் வந்துவிட்டது. அம்மா அவ்வளவு சுலபமெல்லாம் கொடுக்க மாட்டாள், விட்டு கொடுக்க மாட்டாள் என்பது போன்ற தைரியம் உனக்குள் வந்து விட்டதல்லவா? இந்த தைரியத்தோடு உன் வாழ்க்கையை நீ வென்று காட்ட வேண்டும். இந்த தைரியத்தோடு உன் வாழ்க்கையில் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று நீ எல்லா நேரத்திலும் என் பிள்ளையின் வேதனையில் உச்சத்தில் இருந்து எல்லாம் இனி மாறி இனி உன் வாழ்க்கையில் உன்னுடைய மர நிறைவான சூழ்நிலைகள் நிறைவாக கிடைக்கும். போதும் என்று எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறேன். என் கரம் பிடித்து வருகின்ற உன் வாழ்க்கையில் இனி என்றுமே வசந்த காலம்தான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.